آل النبي ذريعتي وهم إليه وسيلتي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் அன்னவர்களின் பரிசுத்தமான குடும்பமான அஹ்லுபைத்துகளையும் அன்னவர்களின் தோழர்களான அருமையான சத்திய சஹாபாக்களையும் நேசிக்கும் அன்பார்ந்த ஆஷிக்கின்களே, ஒரு பக்கம் வழிகட்ட ஷியாக்கள் கூட்டம், மறுபக்கம் வழிகட்ட வஹாபிச கூட்டம். இந்த ரெண்டு கூட்டத்தார்களை விட்டும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாத்து சத்திய கொள்கையாம் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்திலே ஆக்கி தந்த அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். ஏன் தெரியுமா? நாங்கள் தான் உண்மையிலேயே அஹ்லுல் பைத்துகளை மதிக்கின்றோம் என்ற பேரிலே சத்திய சஹாபா பெருமக்களை இழித்துரைத்து தவறாக பேசுபவர்கள்தான் இந்த வழிகட்ட ஷியாக்கள் கூட்டம். இந்த வஹாபிச கூட்டமோ எல்லாம் ஒன்று மண்டென்று சராசரியாக பேசக்கூடியவர்கள் தான் அந்த வஹாபிச கூட்டத்தினர்கள். ஆனால் நாம் அப்படி அல்ல. சத்திய சஹாபா பெருமக்கள் அனைவரையும் செய்து நாம் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உட்பட எல்லா சஹாபாக்களையும் நேசிக்கின்றோம், தலை மீது வைத்து கொண்டாடுகின்றோம். அதே நேரம் பரிசுத்த குடும்பமான அஹ்லுல் பைத்துகளை நாம் நேசிக்கின்றோம், அந்த நேசம் கட்டாயம் என்று சொல்கின்றோம், அவர்களை தலை மீது வைத்து கொண்டாடுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களை கண்ணியமானவர்கள் தானே விளங்கிக் கொள்ள முடியும் சகோதரர்களே. சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா எப்பேற்பட்டவங்க, அவங்களுடைய ஈமானுடைய வலிமை என்ன? அந்த சித்தீக்குல் அக்பர் நாயகம் சொல்றாங்க, உருகுபு முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ அஹ்லி பைத்திஹி. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பமான அஹ்லு பைத்துகளை அவங்க விஷயத்துல கவனமா நடந்துக்கிறங்க, அவங்கள பாதுகாருங்க, அவங்களுக்கு நோவு செஞ்சிடாதீங்க, அவங்கள கவனிங்க என்ற கருத்து உள்பட்ட உருகுபு முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ அஹ்லி பைத்திஹி என்று சொல்கின்றார்கள். இந்த தகவலை இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தமது சஹீஹுல் புகாரியில பதிவு செய்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்படி சொன்ன சித்திக் நாயகம் இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லி காட்டுறாங்க. இதையும் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லா புகாரியில பதிவு செய்யறாங்க. வல்லதி நஃப்சி பியதிஹி, என்னுடைய உயிர் யார் கைவசம் இருக்குதோ அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மீது சத்தியமிட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
லகராபத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்பு இலைய அன் அஸில மின் கராபத்தி. என்னுடைய உறவினர்களிடத்திலே நான் சேர்ந்து உறவு பாராட்டுறதை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள்ட்ட உறவு பாராட்டுறது, சேர்ந்து வாழ்றது தான் எனக்கு மிக மிக உகப்பானது என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்கன்னு சொன்னா, அஹ்லு பைத்துகளை நாம் எவ்வளவு தூரம் கண்ணியப்படுத்த வேண்டும், அவங்க விஷயத்தில் எவ்வளவு நாம் கவனமாக நடக்க வேண்டும், அவங்க மேல் நாம் எவ்வளவு அன்பு வைக்க வேண்டும் என்பதை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்பேற்பட்ட கல்விமான், எப்பேற்பட்ட சீமான். அவங்க அஹ்லு பைத் விஷயத்தில் எப்படி சொல்றாங்க தெரியுமா? கவிதையாக படிக்கின்றார்கள். ஆலுன் நபி ذريعتي வஹும் இலைஹி வசீலதி அர்ஜூ பிஹிம் முஅதா கதா பியதில் யமீனி ஸஹீஃபதி. பரிசுத்தமான அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள் தான் எனக்கு வசீலா. இறைவனிடத்திலே என்னை சேர்த்து வைக்கும்படியான உதவி சாதனமே வசீலாவே அந்த அஹ்லு பைத்துகள் தான் சொல்லிட்டு சொல்றாங்க. மேற்கொண்டு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அர்ஜூ பிஹிம் உஅதாகதா பியதில் யமீனி ஸஹீஃபத்தி, அந்த அஹ்லு பைத்துகளை கொண்டுதான், அவர்கள் பொருட்டால் தான் எனது பட்டோலை நாளை மறுமையிலே வலது கரத்தான் நான் வழங்கப்படுவேன் என்று ஆதரவு வைக்கின்றேன் என்று சொல்றாங்க. இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்பேற்பட்டவங்க! இந்த பூ உலகிலே ஐம்பத்து நாலு வயது தான் வாழ்ந்தார்கள். வாழ்ந்த காலம் அவர்களுக்கு நோய்கள் ஆட்கொண்டது. ஒன்பது வகையான பெரும் பெரும் வியாதிகள் இருந்தது. ஒரு பக்கம் தலைவலியாக இருக்குமா, மறுபக்கம் பைல்ஸ் இரத்த மூலம் ஓடும், தட்டை வச்சுக்கிட்டு அது மேல உட்கார்ந்துக்கிட்டு ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த உம்மத்திற்காக வேண்டி கிதாபுகளை, ஃபிக்ஹ் சட்டங்களை, குர்ஆன் ஹதீதை ஆய்ந்து ஆராய்ந்து எழுதி இந்த உம்மத்திற்கு யாத்தளித்தார்களை இமாம்னா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எப்பேற்பட்ட வணக்கசாலியும் கூட, சாலிஹ் பெரிய வலியுல்லா அவங்க. நாள் ஒன்றுக்கு ஒரு குர்ஆன் ஷரீஃபை முழுவதுமாக முடிப்பார்களாம். அப்படிப்பட்ட அமலுக்கு சொந்தக்காரர்களான இமாம்னா ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தனது இல்மை கொண்டோ தனது அமலை கொண்டோ ஆதரவு வைக்கவில்லை. நாளை மறுமையிலே பரிசுத்தமான மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்களான அஹ்லு பைத்துகளை தான் வசீலாவாக ஆதரவு வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நாமெல்லாம் எம்மாத்திரம் அன்பர்களே, நாமளும் அந்த பரிசுத்தமான குடும்பமான அஹ்லு பைத்துகளை நேசிப்போம், சுவாசிப்போம். அவர்கள்தான் நமக்கு வசீலா என்பதை நாம் ஆழமாக மனதிலே பதிய வைப்போம். நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் நம்மை சார்ந்தோர்களையும் வழிவந்த வழிவந்தமாக நாளை மறுமை நாள் வரைக்கும் அஹ்லு பைத்துகளை நேசித்து சத்திய கொள்கையான அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்திலே நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நல்லருள் பாலிப்பானாக.
أحب الصالحين ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.